Tamil டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. விடியற்காலையில் இப்படி நீரை அருந்துவதால் உண்டாகும் பலன்கள் என்ன? நம்மளுடைய சித்த மருத்துவத்துல பல எண்ணிலடங்கா அற்புதம் இருக்குது. இதுல இருக்கக்கூடிய மூலிகைகள் நோய்களை தீர்க்கும், நோய்களை தடுக்கும் அபூர்வ ஆற்றல் கொண்டது. நீண்ட ஆயுளோட திடமாகவும் வளமாகவும் வாழ இந்த குறிப்புகளை கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்க. விடியற்காலையில் துளசி, வில்வம் இல்லைன்னா அருகம்புல் இதில் ஏதாவது ஒன்று எடுத்து நைட்டில் 1 லிட்டர் தண்ணியில் போட்டு மூடி வச்சிருங்க. அடுத்த நாள் காலையில் அந்த தண்ணியை குடிச்சிட்டு வாங்க. இப்படி குடிச்சிட்டு வரதுனால உண்டாகக்கூடிய பலன்கள் ரொம்பவே அற்புதமானது. மூலிகை நீர் அருந்துவதால் உண்டாகும் நன்மைகள்.
tamiltv.com.
உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து குடல்களும் சிறுநீரில இருக்கக்கூடிய வெப்பமும் இதனால தணியும். உடல் வெப்பம் தணிஞ்சு குளிர்ச்சி பெறும். மலச்சிக்கல் குணமாகும். உடலில் வெப்பம் சம்பந்தமான நோய்கள் தீரும். மூலிகை நீர் அருந்துவதால் உண்டாகும் நன்மைகள். இரத்த அழுத்தம் மற்றும் சர்க்கரை நோய் நெருங்காது. அப்படி இருந்தாலும் அவர்களுக்கு நோயுடைய தீவிரம் குறைஞ்சு கட்டுப்படும். சர்க்கரை நோய் குணமாக மாமரத்துடைய தளிர் இலையை உலர்த்தி பொடியாக்கி வச்சுக்கோங்க. 1 ஸ்பூன் வெந்நீர்ல கொதிக்க வச்சு தினமும் காலையில வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு வந்தா சர்க்கரை நோய் குணமாகும். தலைவலி குணமாக 5-6 துளசி இலையோட 1 சுண்டு சுக்கு, 2 லவங்கம் இதை சேர்த்து நல்லா அரைச்சு நெத்தியில பத்தா போட்டுட்டு வந்தீங்கன்னா தலைவலி குணமாகும். வாயு தொல்லைக்கு வேப்பம் பூவை புலர்த்தி தூள் பண்ணிட்டு வெந்நீர்ல போட்டு சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா வாயு தொல்லை நீங்கும். அதோட ஆறாத வயிற்று புண்ணும் நீங்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.